ஓம் சாந்தி. 5/12/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு கிடைக்கும் ஞானத்தின் மீது, அதாவது விசார் சாகர் மந்தன், ஞான மனனம் செய்யுங்கள். ஞான மனனம் செய்வதாலேயே அமிர்தம் வெளிப்படும். விசார் சாகர் மந்தனம் என்றால் சிந்தனை கடலை கடைதல். கேள்வி: 21 பிறவிகளுக்கு செல்வம் நிறைந்தவர்களாக ஆவதற்கான சாதனம் என்ன? பதில்: ஞான ரத்தினங்கள் எந்த அளவிற்கு நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் ஞான ரத்தினங்களை தாரணை செய்கிறீர்களோ அந்த அளவு செல்வம் நிறைந்தவர்களாக ஆகிறீர்கள். தற்போதைய ஞான ரத்தினங்கள் அங்கு வைரம் வைடூரியங்களாக ஆகிவிடுகிறது. ஆத்மா ஞான ரத்தினங்களை தாரணை செய்துவிடும் பொழுது, வாயிலிருந்து ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்தும் பொழுது, ரத்தினங்களையே கேட்டுக்கொண்டும் கூறிக்கொண்டும் இருக்கும் பொழுது, அப்பொழுதுதான் அவர்களுடைய மகிழ்ச்சியான முகத்தின் மூலம் தந்தையின் பெயர் புகழடையும், அசுர குணங்கள் நீங்கிவிடும். அப்பொழுதுதான் செல்வம் நிறைந்தவராக ஆக முடியும். ஓம் சாந்தி. தந்தை குழந்தைகளுக்கு ஞானம் மற்றும் பக்தி பற்றி புரிய வைக்கிறார். சத்தியுகத்தில் பக்தி இருப்பதில்லை என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். ஞானம் கூட சத்தியுகத்தில் கிடைப்பதில்லை. கிருஷ்ணர் பக்தியும் செய்வதில்லை. ஞானத்தின் புல்லாங்குழலும் வாசிப்பதும் இல்லை. முரளி என்றால் ஞானம் அளிப்பது. முரளியில் மந்திரஜாலம் என்ற பாடல் உள்ளதல்லவா? எனவே அவசியம் ஏதோ மந்திரஜாலம் இருக்கும் அல்லவா? மனிதர் கிருஷ்ணன் புல்லாங்குழலை வாசித்தார் என்று நினைக்கிறார்கள். அவருக்கு நிறைய மகிமை செய்கிறார்கள். கிருஷ்ணரோ தேவதையாக இருந்தார் என்று தந்தை கூறுகிறார். மனிதனிலிருந்து தேவதை, தேவதையிலிருந்து மனிதன், இவ்வாறு ஆகிக்கொண்டே இருக்கின்றனர். தெய்வீக சிருஷ்டியும் இருக்கிறது, பின் மனித சிருஷ்டியும் இருக்கிறது. இந்த ஞானத்தினால் மனிதனிலிருந்து தேவதை ஆகிறீர்கள். சத்தியுகமாக இருக்கும் பொழுது இது ஞானத்தின் ஆஸ்தியாகும். சத்தியுகத்தில் பக்தி இருப்பதில்லை. தேவதைகள் மனிதர்களாக ஆகிவிடும் பொழுது பக்தி ஆரம்பமாகிறது. மனிதர்களை விகாரி என்றும் தேவதைகளை நிர்விகாரி என்றும் கூறப்படுகிறது. எனவே இந்த ஞானத்தை விசார்சாகர் மந்தன் செய்ய வேண்டும். மாணவர்கள் ஞான மனனம் செய்து ஞானத்தில் முன்னேற்றம் காண்கிறார்கள். உங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கிறது. அதன் மீது நீங்கள் ஞான மனனம் செய்வதால், அதாவது சிந்தனக்கடலை கடைவதால் அமிர்தம் வெளிப்படும். குழந்தைகளாகிய நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் விசார சாகர மந்தனம் செய்ய வேண்டும். மேலும் இனிமையான குழந்தைகளே, தேகத்துடன் சேர்ந்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஆத்மா சரீரத்தை விடும்பொழுது பின்னர் அந்த பணக்காரத்தன்மை ஆகியவை எல்லாமே முடிந்து போய்விடுகிறது. பிறகு மீண்டும் புதிதாக கற்க முற்பட வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பணக்காரனாக முடியும். வீட்டில் புனர்ஜென்மம் எடுப்பார்கள். இது முந்தைய கர்மங்களின் பலன் என்று கூறுவார்கள். யார் விசாரமந்தனம் செய்வதில்லையோ அவர்கள் முட்டாள்கள் என்று கூறப்படுவார்கள். முரளி நடத்துபவர்களுக்கு இந்த தலைப்பில் மீது புரிய வைக்க வேண்டும். யாரை சந்தித்தாலும் அல்ப் அல்லாவை நினைவு செய்யுங்கள் என்று கூறுங்கள். அல்ப் தந்தைக்கு தான் உயர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. விரல் மூலமாக அல்பக்கம் சமிக்ஞை செய்கிறார்கள். எனவே முதன் முதலில் ஒரு தந்தை பற்றிய விளக்கம் அளிக்க வேண்டும். சிவனை பாபா என்று கூறி அனைவரும் நினைவு செய்கிறார்கள். இரண்டாவது பிரம்மாவையும் பாபா என்று கூறுகிறார்கள். பிரஜாபிதா ஆவார். எனவே அனைத்து பிரஜைகளுக்கும் பிதா ஆவார். வரதானம். எப்படிப்பட்ட வாயுமண்டலத்திலும் மனம் புத்தியை வினாடியில் ஒருநிலைப்படுத்தும் அனைத்து சக்திகள் நிறைந்தவராகுக. ஸ்லோகன்: உலக நன்மைக்காக பொறுப்பு மற்றும் தூய்மை என்ற ஒளி கிரீடம் அணிந்து கொள்பவரே இரட்டை கிரீடதாரி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான மனனம் செய்யுங்கள் என்ற தலைப்பில் எவ்வளவு கருத்துக்கள் கூறுகிறார் என்று பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு கிடைக்கும் ஞானத்தின் மீது ஞான மனனம் செய்யுங்கள். ஞான மனனம் செய்வதாலேயே அமிர்தம் வெளிப்படும். ஞான மனனம் ஆகவில்லை என்றால் பிறகு என்ன மனனம் ஆகும்? அசுர சிந்தனையின் மனனம். அதனால் குப்பைகள் தான் வெளிப்படும். இப்பொழுது நீங்கள் ஈஸ்வரிய மாணவர்கள் ஆவீர்கள். மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக கல்வியை தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தேவதைகளோ கற்பிக்க மாட்டார்கள். தேவதைகளுக்கு ஒருபொழுதும் ஞானக்கடல் என்று கூறப்படுவதில்லை. தந்தைதான் ஞானக்கடல் ஆவார். எனவே நமக்குள் அனைத்து தெய்வீக குணங்களும் உள்ளனவா என்று உங்களிடம் கேட்க வேண்டும். ஒருவேளை அசுர குணம் உள்ளது என்றால் அவற்றை நீக்கிவிட வேண்டும்.
அப்பொழுதுதான் தேவதை ஆகிவிடுவீர்கள். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் உள்ளீர்கள். புருஷோத்தமராக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே வாயுமண்டலம் கூட மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். சீச்சை விஷயங்களை வாயிலிருந்து வெளிப்படக்கூடாது. இல்லை என்றால் குறைவான தரத்தினர் என்று கூறப்படுவார்கள். வாயுமண்டலத்தினால் உடனே தெரிந்து விடுகிறது. வாயிலிருந்து வார்த்தைகளே துக்கம் தரக்கூடியதாக வெளிப்படுகிறது. குழந்தைகளாகி நீங்கள் தந்தையின் பெயரை விளங்க வைக்க வேண்டும். எப்பொழுதும் முகம் மகிழ்ச்சியுடன் கூடியதாக இருக்க வேண்டும். வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்கள் தான் வெளிப்பட வேண்டும். இந்த லட்சுமி நாராயணன் எவ்வளவு மகிழ்ச்சியான முகத்துடன் இருக்கிறார்கள். இவருடைய ஆத்மாக்கள் ஞான ரத்தினங்களை தாரணை செய்திருந்தார்கள். வாயிலிருந்து இந்த ரத்தினங்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். ரத்தினங்களையே கேட்டு கூறிக்கொண்டும் இருந்தார்கள். எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் எடுக்கும் ஞான ரத்தினங்கள் பிறகு உண்மையான வைர வைடூரியங்களாக ஆகிவிடுகின்றன. ரத்தினங்களின் மாலை ஒன்றும் வைரம் வைடூரியங்களுடையது என்று கிடையாது. இதனுடைய உயிருள்ள ரத்தினங்களின் மாலையாகும். மனிதர்கள் பின் அந்த ரத்தினங்கள் என்ற நிலை என்று நினைத்து மோதிரங்கள் ஆகியவை அணிந்து கொள்கிறார்கள். ஞான ரத்தினங்களின் மாலை இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் தான் அமைகிறது. இந்த ரத்தினங்கள் தான் 21 பிறவிகளுக்கு செல்வம் நிறைந்தவர்களாக ஆக்கிவிடுகிறது. இந்த செல்வத்தை யாருமே கொள்ளையடிக்க முடியாது. இங்கு அணிந்தார்கள் என்றால் உடனே யாராவது கொள்ளையடித்து விடுவார்கள். எனவே தந்தை மிக மிக அறிவாளியாக ஆக்க வேண்டும். அசுர குணங்களை நீக்கிவிட வேண்டும். அசுர குணங்கள் உடையோருடைய முகமே அதுபோல் ஆகிவிடுகிறது. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் கர்ம தத்துவம் பற்றி கூறப்படுகிறது. அதனை பற்றி பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, தேகத்துடன் சேர்த்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஆத்மா சரீரத்தை விட்டுவிடும் பொழுது பின்னர் அந்த பணக்காரத்தன்மை ஆகியவை எல்லாமே முடிந்து போய்விடும். பிறகு மீண்டும் புதியதாக கற்க முற்பட வேண்டும். பணம் சம்பாதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பணக்காரனாக முடியும். அல்லது தான புண்ணியம் நன்றாக செய்திருந்தால் பின்னர் செல்வந்தரின் வீட்டில் ஜென்மம் எடுப்பார்கள். இது முந்தைய கர்மங்களின் பலன் என்று கூறுவார்கள். நாலேஜ்ஃபுல் ஞானத்தின் தானம் அளித்தார்.
அல்லது கல்லூரி தர்ம சத்திரங்கள் ஆகியவை அமைத்தார்கள் என்றால் அதற்கு பலன் கிடைக்கிறது. ஆனால் குறுகிய காலத்திற்காக இந்த தான புண்ணியங்கள் ஆகியவை கூட இங்கு செய்யப்படுகிறது. சத்தியுகத்தில் செய்யப்படுவதில்லை. சத்தியுகத்தில் நல்ல கர்மங்களை செய்கின்றனர். ஏனெனில் இப்பொழுதினுடைய ஆஸ்தி கிடைத்துள்ளது. அங்கு எந்த ஒரு கர்மமும் விகர்மமும் ஆகாது. ஏனெனில் ராவணனே இல்லை. விகாரத்தில் செல்வதால் விகாரி கர்மங்கள் ஆகிவிடுகின்றன. விகாரத்தினால் விகர்மங்கள் ஆகின்றன. சொர்க்கத்தில் எந்த ஒரு விகர்மமும் ஆவதில்லை. எல்லாமே கர்மங்களை பொறுத்ததுதான். இந்த மாயை ராவணன் அவகுணமுடையவனாக ஆக்குகிறான். தந்தை வந்து சர்வகுண சம்பன்னமாக சர்வ குணங்களில் நிறைந்தவராக ஆக்குகிறார். ராம வம்சத்தினர் மற்றும் ராவண வம்சத்தினரின் யுத்தம் நடக்கிறது. நீங்கள் ராமரின் குழந்தைகள் ஆவீர்கள். எவ்வளவு நல்ல நல்ல குழந்தைகள் மாயையிடம் தோற்று போய் விடுகிறார்கள். பாபா பெயரை கூறுவதில்லை, பிறகு நம்பிக்கையும் வைக்கிறார்கள். தாழ்ந்ததிலும் தாழ்ந்தவர்களுக்கு முன்னேற்ற வேண்டியுள்ளது. தந்தை முழு உலகத்தையும் முன்னேற்ற வேண்டியுள்ளது. ராவணனுடைய ராஜ்யத்தில் அனைவரும் அதோகதியை அடைந்து விட்டுள்ளார்கள். தந்தையோ தப்பித்திருக்கவும் மற்றவர்களை காப்பாற்றுவதற்குமான யுக்திகளை அனுதினமும் கூறி புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஓம் சாந்தி. 5. சேவையில் வெற்றிக்கான சாதனம் பணிவாகும். பணிவாகி குனிவதால் ஏதோ குறைந்தவர் ஆவதில்லை. ஆனால் வெற்றியின் பலன் சம்பன்னமாவதாகும். புத்தி எதையெல்லாம் நிர்ணயம் செய்கிறதோ அவை ஸ்ரீமத்துக்கு உட்பட்டு இருத்தல் வேண்டும். ஸ்ரீமத்தை தவிர வேறு எந்த விஷயமும் புத்தியில் இருத்தல் கூடாது. புத்தியில் சதா பாபாவை நினைவிருத்தல் வேண்டும். அப்பொழுது தானாகவே தீர்மானம் சத்தியம் மேலும் வெற்றி கொண்டதாக அமையும். ஓம் சாந்தி.
சதா குஷி என்றோ எங்கள் ஞான சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே. பரந்தாமம் செல்வோம் வாருங்களே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, ஞான துளியாக பனியாக விழுகின்றது, ஞான துளியாக பனியாக விழுகின்றது. சதா குஷி என்றோ.
சதா குஷி
நேற்றோடு மறந்தோம் எங்கள் சோகத்தை, இன்றோ நாங்கள் உங்கள் மடியிலே.
நேற்றோடு மறந்தோம் எங்கள் சோகத்தை, இன்றோ நாங்கள் உங்கள் மடியிலே.
ஆயிரம் கனவுகளை கண்களிலே, ஆயிரம் கனவுகளை கண்களிலே ஏந்தியே நாங்கள் ஆடிடுவோம். சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ
ஞான ஏரியில் நாம் நீராடி அஷ்ட சக்திகளை நாம் அடைந்திடுவோம்.
ஞான ஏரியில் நாம் நீராடி அஷ்ட சக்திகளையும் நாம் அடைவோம்.
குஷியே எங்கள் ஜீவனாடிதான், குஷியே எங்கள் ஜீவனாடிதான், அமிர்தமே பிதா உங்கள் சிந்தனைதான். சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே பரந்தாமம் செல்வோம் வாருங்களே. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ
ஞான தீபத்தை நாம் ஏற்றி வைப்போம், சேவையேதான் எங்கள் உயிர் மூச்சே.
ஞான தீபத்தை நாம் ஏற்றி வைத்தோம். சேவையேதான் எங்கள் உயிர் மூச்சியே.
முக்தியை அருளும் தந்தை நீரே, முக்தியை அருளும் தந்தை நீரே, நாள்தோறும் குஷியாலே ஆடிடுவோம்.
சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே. பரந்தாமம் செல்வோம் வாருங்களே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, ஞான துளியாக பனியாக விழுகின்றதே, ஞான துளியாக பனியாக விழுகின்றது. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ.